ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தெய்வக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி தினாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மனஸ்மயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகுலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரச்ச மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமருந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்து ஊத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது எந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்படியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுழராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவீன்துரைப்பரமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த எத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமி திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் தினந்தோறும் ஒவ்வொரு திவ்ய தேசங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே சோழ நாட்டு திருப்பதியிலே 13வதாக தலைச்சங்க நான்மதியம் என்ற திவ்ய தேசத்தை பற்றி காண இருக்கிறோம். இதை தலைச்சங்காடு என்று இப்போது அழைக்கப்படுகிறது.
பெருமாளுடைய திருநாமம் நான்மதிய பெருமாள், அதாவது வெண்சுடர் பெருமாள் என்று கூட அழைப்பார்கள். பெருமாள் நின்ற திருக்கோலம், திருமுக மண்டலம் கிழக்கு நோக்கி இருக்கிறது. தாயார் தலைச்சங்க நாச்சியார் என்று பெயர். செங்கமலவள்ளி தாயாருடைய திருநாமம். விமானம் சந்திர விமானம், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. பிரத்யக்ஷம் சந்திரனுக்கும் தேவர்களுக்கும் நித்திய சூரியர்களுக்கும் பிரத்யட்சமான பெருமாள். திருமங்கை ஆழ்வார் 2 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். மாயவரம், அதாவது மயிலாடுதுறைக்கும் ஆக்கூருக்கும் சீர்காழி வழியாக செல்லும்போது ஆக்கூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தலைச்சங்காடு பேருந்து நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் வயலின் நடுவே, வயலுக்கு நடுவில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. வான்மதிய பெருமாள், தலைச்சங்க நான்மதியம் என்று புராண பெயர். தற்போது அது தலைச்சங்காடு என்று அழைக்கப்படுகிறது. தலை ப்ளஸ் சங்கு ப்ளஸ் காடு, தலைச்சங்காடு. இந்த திவ்யதேசம் ஒரு காலத்தில் பூம்புகாருக்கு அருகில் இருந்ததால் இது ஒரு வியாபார ஸ்தலமாக கருதப்பட்டது. பூம்புகாரிலே விளையக்கூடிய சங்கு, கடலிலிருந்து எடுக்கக்கூடிய சங்குகளை இங்கு வணிகம் செய்ததாக குறிப்புகளும் இருக்கின்றன. இந்த ஊரை சுற்றி தோட்டங்களாக இருக்கும். இங்கிருந்து புஷ்பங்கள், விதவிதமான புஷ்பங்கள் பூந்தோட்டங்களால் பூக்கள் பயிரிடப்பட்டு அது சுற்றி உள்ள எல்லா ஆலயங்களுக்கும் அனுப்பப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. சங்கு புஷ்பங்கள் நிறைந்து இருந்ததால் இது சங்கு காடு, சங்காடு, திருச்செங்காடு. சங்கு புஷ்பங்கள் நிறைய உள்ள ஆலயம் இது. ஒரே ஒரு பிரகாரம் தான் இந்த கோவிலுக்கு. சிறிய அளவிலான கோயில், 2 சந்நிதிகள். சந்திரனுடைய சாபம் தீர்த்ததனால் இங்கு இருக்கக்கூடிய புஷ்கரணிக்கு சந்திர புஷ்கரணி என்று பெயர். காவிரி ஆற்றின் தென்கரையில் வயல்வெளிக்கு நடுவிலே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த பெருமாளுக்கு சிவனைப் போல் தலையிலே பிறை சூடி இருப்பார். சிவனுக்கு எப்படி தலையில் பிறை இருக்கோ, ஆகையினால் சந்திரனை பிறைய வடிவில் பெருமாள் தலையிலே சூடியிருக்கிறார். திருமங்கை ஆழ்வாரால் 2 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் இவர்.
இவரை திருமங்கையாழ்வார் தன்னுடைய பாசுரத்தினால் கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமலும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்க மேல் திசையுள் விண்ணோர் நான்மதிலை விரிகின்ற வெஞ்சுடரை கண்ணார கண்டு கொண்டு கழிக்கின்றதுங்க என்று கொலோ என்று ஒரு பாசுரத்தினாலும், மன்னிய பல்பொரிசேர் ஆயிரம் வாய் வாளரவின் சென்னி மணிக்குடிமி தெய்வச் சுடர் நடுவுள் மன்னிய நாகத் தனைமேலோர் மாமலை போல் மின்னும் மணிமகர குண்டலங்கள் வில்வீச துண்ணிய தாரகையின் பேரொளி சேர் ஆகாசம் என்னும் விதானத்தின் கீழால் இரு சுடரை மண்ணும் விளக்காக ஏற்றி மறிகடலும் பண்ணும் திரைக்கவரி வீச நிலமங்கை என்று இரண்டு பாசுரங்களால் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த பெருமாளுக்கு சிவன் போன்ற ஒரு அம்சத்தோடு தன்னுடைய தலையிலே பிறை சூடிக்கொண்டு காட்சி தருகிறார். பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தே காட்சி தருகிறார் என்பதை கூறி, வயல்களுக்கு நடுவிலே இயற்கை வளம் சூழ இருக்கக்கூடிய பெருமாளை கண்டு மகிழ்வோம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனமும் சீறி அல்லாத இறைவாணி இதாராய் பறையேலோரும்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.